பன்னிரண்டு ராசிகளுக்கான அதிர்ஷ்ட பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மேஷ ராசிக்காரர்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருவதும் முன்னோர்கள் வழிபாட்டினை மேற்கொள்வதும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது நன்மையை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள் காவல் தெய்வம் மற்றும் பைரவர் வழிபாடு செய்தால் தடைகளை நீக்கி அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். கடக ராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு செய்வது பாக்கியத்தை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் சிவ வழிபாடு செய்து வருவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். கன்னி ராசிக்காரர்கள் சுமங்கலி வழிபாடு மற்றும் ஐயப்பன் வழிபாடு ஆகியவற்றை செய்தால் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பரிகாரமாகும். துலாம் ராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு செய்து வருவது நன்மையை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் அம்பாள் வழிபாடு செய்து வருவது நன்மையை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. மகர ராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு செய்து வருவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். கும்ப ராசிக்காரர்கள் மகாலட்சுமி மற்றும் அம்பாளை வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை கொடுக்கும். மீன ராசிக்காரர்கள் முருக மற்றும் சிவன் வழிபாடு செய்து வருவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்க எந்த ராசின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.